பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் anbumani பங்கேற்கவில்லை. அதனோடு சில மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே பங்கேற்றனர் என்ற தகவலும் வந்திருக்கிறது. பாமகவில் என்னதான் நடக்குது? ராமதாஸ் பேச்சை யாரும் கேட்பதில்லையா? சித்திரை முழுநிலவு மாநாட்டில் ராமதாஸ் ஏன் இப்படி பேசினார்? இல்லை, இப்படி பேச வேண்டிய சூழலுக்கு ராமதாஸ் அவர்கள் தள்ளப்பட்டாரா? ஏற்கனவே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் அப்பா மகன் சண்டை இன்னும் ஓயவில்லை. சித்திரை முழுநிலவு மாநாடு எல்லாம் வெறும் கண் துடைப்பு மட்டும்தான். காவியின் சாயத்தை பூசிக்கொள்ள anbumani ஆசைப்படுகிறார் என்ற பேச்சும் எழத் தொடங்கியது. சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பேசிய anbumani வன்னியர்கள் நெருப்பிலிருந்து பிறந்தவர்கள் என்று பேசினார். அந்த சூழலில் அங்கு இருக்கும் இளைஞர்கள் உற்சாகமாகலாம், உணர்ச்சி வசப்படலாம். ஆனால் வேறொன்றும் செய்ய முடியாது. யாராவது நெருப்பிலிருந்து பிறக்க முடியுமா என்ற கேள்வியை சிந்தித்து கூட கேட்க தெரியாத, அதனை நினைத்து பெருமைப்பட வைக்கும் பிற்போக்குத்தனமான கூட்டத்தை உருவாக்கத்தான் துடிக்கிறார் anbumani. அதனால் என்ன பயன்? இந்த கைத்தட்டி விசிலடிக்கும் இளைஞர்களுக்கு தெரியுமா? ஒடுக்கப்பட்ட தலித் வன்னியருக்கான முன்னெடுத்த கட்சி, தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று முழக்கமிட்ட கட்சி, ஈழத்தமிழர் பத்தி பேசின கட்சி, அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸை கொண்டாடிய கட்சி, இப்படி ஒரு மாற்றுப்பாதையில் பயணித்த கட்சியை உயிர்ப்போடு மீட்டெடுக்கும் பொறுப்பு அன்புமணிக்கு மட்டுமல்ல, அவரை பின்தொடரும் அந்த இளைஞர்களுக்கும் பொருந்தும். இதெல்லாம் இனிமேல் போய்விடக் கூடாது என்று நினைத்திருக்கிறார் ராமதாஸ். அந்த எண்ணங்களே சித்திரை முழுநிலவு மாநாட்டில் அவரின் பேச்சாக வெளிப்பட்டது. இப்படி ஒரு சூழலில் காவிக்கு ஆசைப்பட்டு நெருப்பை எல்லாம் சேர்த்து பேசுகிறார் anbumani. மோடியின் ஆதரவு தேவை என்று நினைத்தாலோ என்னவோ பாமக என்ன என்பதை அடியோடு மறந்துவிட்டார். இந்த சூழல் வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான் படுத்துக்கிட்டே ஜெயிக்கிற வித்த எனக்கு தெரியும்னு ராமதாஸே பேசுற அளவுக்கு தெளிவாக நான் யார், இனிமேல் யாராக மாறப்போகிறேன் என்பதை anbumani வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார். தன்னால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி இப்படி அகல பாதாளத்திற்கு செல்லும் போது ராமதாசால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? anbumani இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, இனிமேல் நான் தான் கட்சி என்ற மனநிலையில் இருக்கிறார். இந்த வகையில் தலைவர் கலைஞர் இறக்கும் வரை தலைவர் சொல்லே எனது என்ன ஓட்டம் என்பதில் தெளிவாக இருந்தார் இன்றைய தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் பார்க்காத துறை அல்ல, ஈடுபடாத போராட்டங்கள் இல்லை. ஒருபோதும் அன்புமணியின் மனநிலைக்கு ஸ்டாலின் வந்ததே இல்லை. கலைஞர் இறக்கும் முன் அப்பா என்று ஒருமுறை அழைத்துக் கொள்ளவா என்றவர்தான் ஸ்டாலின். அந்த அணுகுமுறைதான் இன்று அசைக்க முடியாத சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கிறது. கோட்டைகளை யார் வேணுமானாலும் கட்டலாம், ஆனால் அதன் உள்ளே யாரை விட வேண்டும், யாரை விடக்கூடாது என்று தெரிய வேண்டும். கோட்டையில் கொடியை நட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். இல்லையேல் மண்ணோடு மண்ணாக கோட்டை மடிந்துவிடும், வரலாற்றில் மறைந்தே விடும்.